எல்லாருக்கும் வணக்கம், நான் உங்கள் விஷ்ணு பேசுகிறேன்.
இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கொசு தேனீ கூட்டிலேருந்து எப்படி தேனை அறுவடை பண்ண போகிறோம்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி கொசு தேனியை பற்றி சில ஆச்சரியமான விஷயங்களை பார்ப்போம். கொசு தேனீக்கள் சைஸில் ரொம்ப சின்னதுங்க, ரொம்ப சாதுவான தேனீக்கள், கொட்டுற தன்மை கிடையாது. அதனால தான் அதுக்கு Stingless bee அப்படின்னு பேர். இன்னும் நிறையா பேர் இருக்குது. டேமர் பீஸ்ன்னு பேர், மெலிபோனின்னு பேர். இந்த தேனீ வளர்ப்புக்கு என்ன பேர் தெரியுமா? meliponiculture. இது ஒரு சிறந்த மகரந்த சேர்க்கையாளர். கொசு தேனிலேயே நிறையா வகையான தேனீக்கள் இருக்குது. தேனியோட சைஸ் ரொம்ப சின்னதாக இருக்கனால இதோட தேன் உற்பத்தியும் ரொம்ப கம்மிங்க. வருஷத்துக்கு ஒரு கால் கிலோ கிடைக்கிறதே பெரிய விஷயம். அதனால இதோட தேன் வந்து ரொம்ப விலை ஜாஸ்தி. நம்ம நாட்டில் இருக்க பல வகையான தாவரங்கள் ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்தது. நிறையா தாவரங்களை நம்ம களை செடிகள்னு தூக்கி போட்டுருவோம். இந்த மாதிரி தாவரங்களுடைய பூக்கள் வந்து பொதுவாக சின்ன சின்னதாக இருக்கும். மதுரமும் ரொம்ப கம்மியாக தான் உற்பத்தி ஆகும். இந்த மாதிரி தாவரங்களில் இந்த மாதிரி தேனீக்கள், அதாவது கொசு தேனீக்கள் ஈஸியாக போய் மகரந்த சேர்க்கை பண்ணிட்டு மதுரத்தை கலெக்ட் பண்ணிட்டு வந்துடும்.
அடுத்த வீடியோலேருந்து நம்ம இந்த தேனை எப்படி அறுவடை பண்ணுறோங்கிறத பார்க்கலாம்.